ஈரான் முன்வைத்த 10 தீர்வுகள் அதிர்ந்த முஸ்லிம் நாடுகள். சவுதி அரேபிய தலைநகர் ரியாத்தில் 50க்கும் மேற்பட்ட முஸ்லிம் நாடுகளின் அதிபர்கள், பிரதமர்கள் கலந்து கொண்ட பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சில நாடுகள் புதிர் போட்டு பேசிய நிலையில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பட்டாசு போல் வெடித்தார். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி முன்வைத்த 10 தீர்வுகள் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தின. உலகில் உள்ள சர்வதேச அமைப்புகள் அனைத்தும் அமெரிக்காவின் ஆதிக்கத்தின் கீழ் உள்ளன. நாம் களத்திற்கு வருவது மட்டுமே சரியான முடிவு. நான் 10 அவசர தீர்வுகளை முன்வைக்கிறேன். இஸ்ரேல் தனது தாக்குதலை உடனே நிறுத்தும் வகையில் ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். காசா மீதான முற்றுகையை கைவிடும் வகையில் இஸ்ரேல் மீது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். உடனடியாக இஸ்ரேல் படைகளை காசாவை விட்டு வெளியேற்ற வேண்டும். இஸ்ரேலுடனான அரசியல், பொருளாதாரம் உள்ளிட்ட அனைத்து உறவுகளையும் முஸ்லிம் நாடுகள் உடனே துண்டிக்க வேண்டும். இந்த போர்க்குற்றத்தில் தொடர்புடைய அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் தலைவர்களை தண்டிக்க உடனே சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றத்தை அமைக்க வேண்டும். காசா பிரச்சனைகளை தீர்க்க உடனடியாக ஒரு சிறப்பு நிதி அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். முற்றிலும் அழிந்த நிலையில் உள்ள காசாவை உடனடியாக முழுமையாக புனரமைக்க வேண்டும். காசா மக்களுக்கு தேவையான அனைத்து பொருட்கள் அடங்கிய நிவாரண கப்பல்களை கடல் வழியாக நேரடியாக அனுப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட 10 தீர்வுகளை இப்ராஹிம் ரைசி முன்வைத்துள்ளார். இப்ராஹிம் ரைசியின் அறிவுரைகளை பெரும்பாலான நாடுகள் ஏற்றுக்கொண்டுள்ளன.